பாத்தீங்கன்னா பனை ஓலையில கைவினை பொருட்கள் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். என்ன மாதிரி பொருட்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க பயன்படுத்துற மாதிரி பொருட்கள். இது பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பால் கிழுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து நம்மளே ஷேக் பண்ணி காமிச்சோம்னா குழந்தைங்களோட கண் பார்வை திறனும் காது கேட்கிற திறனும் எப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த காலத்துல முன்னோர்கள் பயன்படுத்தினது.
நோய் வந்திருக்காங்க. உங்களுடைய மலையில
இதே கைப்பிடி வச்ச மாதிரி கிழுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா welcome பண்றதுக்காக பனை ஓலையில பொக்கே வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இங்க வந்திருக்காங்க. உங்களோட ஒரு புத்தகம் எடுத்து வந்துருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி ஒருத்தவங்களை welcome பண்ணணும்னா அந்த மாதிரி நம்ம பொருட்களை கொடுத்து பயன்படுத்தலாம்.
அது மட்டும் இல்லாம.
அடுத்து பாத்தீங்கன்னா பனை ஓலையில மாலை வந்து நம்ம ரெடி பண்ணிருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. அடுத்தது பாத்தீங்கன்னா பனை ஓலையில சொலகு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது பாத்தீங்கன்னா சதுர சொலகு. இதுல வந்து வத்தல் வடகம் காய வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இதுலயே வந்து சதுரமும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், ரவுண்ட் ஷேப்பும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அளவுகள் வந்து அவுட் சைட் பாத்தீங்கன்னா சொலகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இதுலயே வந்து நம்ம ரெண்டு மாடல்ல பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த ஒரு மாடல் இது கொஞ்சம் கலர்ஃபுல்லா வரும். இது பனை ஓலையோட நேச்சுரல் கலர். இதுலயுமே நம்ம பனை ஓலையோட இயற்கையான வண்ணத்துல உள்ள மாதிரி நம்ம ரெடி பண்ணிருக்கோம். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க போடுற மாதிரி இருக்கும். இது ரொம்ப பிளெக்சிபிள் தான், லைட் வெயிட், அழகா குழந்தைங்களும் யூஸ் பண்ணலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம சமையல் அறையில பயன்படுத்தக்கூடிய நாலரை பெட்டி அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இதுல வந்து கடுகு மிளகு சீரகம் இந்த மாதிரி பொருத்து வச்சுக்கலாம். பாத்தீங்கன்னா ஸ்கூல் பிள்ளைங்க பயன்படுத்துற மாதிரி பென்சில் நம்ம வந்து பயிற்சியும் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இந்த தொழிலை எடுத்து பண்ணணும் அப்படின்னாலும் மொத்தமாவும் பொருட்கள் கொடுக்குறோம். இல்ல ஒரு பொருள் வேணும் அப்படின்னாலும் நம்ம கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு பயிற்சி வேணும்னாலும் நீங்க வந்து எங்களை அணுகலாம். Nine one two three five two zero three nine zero எல்லா ஊர்களுக்குமே நம்ம வந்து கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம்.